அபூதாவுதில் இருக்கிறது, நசையில் இருக்குன்னு சொன்னார். அப்ப அபூதாவுதுல என்ன இருக்கு தெரியுமா? இந்த சம்பவத்தை பத்தி சொல்லும் பொழுது இன்ன அம்மக்க ஷைஹல்லால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அந்த கிளிப்பிங் போடுவாங்க அபூதாவுது Hadhees, இன்ன அம்மக்க ஷைஹல்லால், அந்த சிவப்பு கலர் அடிச்சிருக்கு பாத்தீங்களா, அந்த கருத்தை இருட்டடிப்பு செய்கிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, வழிகட்ட உங்களுடைய முதியவர் சின்ன பெரியப்பா இருக்கார அவர் இறந்து விட்டாருங்கிறார். வழிகட்டங்கிறார். தன்னுடைய தகப்பனார் முஸ்லீம் இல்லை என்று சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அலி சொன்னாங்கன்னு இருக்கிறது. இவர் அபூதாவுதுல வந்து ஒரு முஸ்லீமா இருக்காருன்னு இருக்கு உல்டா பண்ணி என்ன செய்யறாரு, அந்த இப்னு அசாக்கிரோட கோத்ததையும் சொல்லிட்டு இருக்கிறார். அதே மாதிரி வந்து நசையில் என்ன வருது, நசையும் அவர் குறிப்பிடுகிறார். நசையில வந்து நீங்கள் புதைங்க, அபு தாலிப் புதைங்கன்னு சொல்லும் பொழுது அப்ப அலி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, இன்னஹு மாத்த முஷ்ரிக்கன், அதுவும் இருக்குது நசையில, அவர் முஷ்ரிக்காக இணை கற்பிக்கிறவராக மரணித்து விட்டார். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அலி என்ன சொல்றாங்கன்னா வழிகட்டவராக மரணித்து விட்டார்னு ஒண்ணு சொல்றாங்க. அதை இருட்டடிப்பு செஞ்சு விடுறாரு. முஷ்ரிக்கா மரணித்து விட்டார் ஆமா அப்படின்னு ரசூலுல்லாஹ் மறுக்கவும் இல்ல, ஒத்துக்கொள்ளவும் இல்ல.
ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஆமாங்கிறாங்க.
அதுக்கு பிறகு பேசிட்டு மட்டும் தான் சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், அபூதாவுது நசைன்னு துணைக்கு அழைச்சிக்கிட்டு போனீங்களே, அது எல்லாமே வந்து அபூ தாலிப் வந்து முஸ்லீம் ஆகலன்னு காட்டுத, ஆகலன்னு காட்டுற Hadhees ஆயிடுச்சுன்னு எப்படி காட்டுறீங்க? அபூ தாலிப் முஸ்லீமா காபிராங்கிறது வாதம் அல்ல இது. டாபிக் என்ன, ஏன் இருட்டடிப்பு செஞ்சீங்கிறான். கேள்வி என்ன, அந்த Hadhees அது சொல்லுகிறதா? நீங்க அபூ தாலிப் முஸ்லீம் தான் வேற என்னத்தை ஒண்ணா காட்டக்கூடாது, தலைப்பு அதல்ல. கேள்வி என்னன்னு விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் சொன்ன ஷேக் அப்துல்லா சொன்ன இப்னு அசாக்கிருடைய Hadhees அவர் கருத்தை மறுத்து பின்னாடி இருக்கிறது, இருட்டடிப்பு செய்கிறார். நசை என்றவர் சொல்லக்கூடிய Hadhees அவருக்கு மாற்றமாக இருக்கிறது. அதை மறைச்சு மக்கள்கிட்ட, பொதுமக்களுக்கு தானே தெரியவா போது, எடுத்த பார்க்க போறாங்க என்ற ஒரு தைரியத்துல அவர் முஷ்ரிக்கா இறந்தாருங்கிற Hadhees கொண்டாந்து முஸ்லிமா இறந்தாருங்கிறார் அரபிலாம் வாசிக்காம. அதே மாதிரி அபூதாவுதுல அஷேகல்லால் வழிகட்ட கிழமை இறந்து விட்டார்னு சொல்றாரு தாப்பனாரை பத்தி. வழிகட்டவர் சொல்லும் பொழுது அதை மறைச்சுவிட்டு அவர் முஸ்லிமாக இறந்தார் என்பதற்கு அபூதாவுதுல ஆதாரம் இருக்குங்கிறாரு. இது Hadhees ல எவ்வளவு தைரியம் இருந்தா திட்டமிட்டு ஒரு இந்த வாசகத்தை மறைச்சு நேர் மாற்றமான, அதுல ரொம்ப தைரியம் வேணுங்க. அதாவது மாற்றமான கருத்தை சொல்லாட்டா கூட சொல்லிட்டு போயிடலாமுங்க. நேர் மாற்றமான கருத்து சொல்றதைய அதுக்கு மாற்றமான கருத்து சொல்வதாக மக்கள்கிட்ட வந்து சொல்வதாக இருந்தால் இதுக்கு ரொம்ப தைரியம் வேண்டும். அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நினைஞ்சிருக்காரு நசையில சொல்றாரு. அடுத்து என்ன செய்யறாரு, புகாரி முஸ்லீம்ல உள்ள Hadhees சொல்றாரு பாருங்க, அதுல எத்தடிப்பு என்ன Hadhees எல்லாம் வெளியிட வேண்டியதானே மறைச்சிட்டேங்கிறாருல, அதான் ஒண்ணா வெளியிடுறோம்.
இப்படி எல்லாம் ஆதாரம் இருக்கும் போது அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய உதவிகள் அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால வந்து ஃபைன்னஹு கான யஹூதுக வ யக்லபுலக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உங்களையும் சுற்றி அரணாக இருந்தார்களே அபூ தாலிப் அவர்கள், உங்களுக்காக கோபம் கொண்டார்களே. ஏன்னா இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கோபம் கொள்வது அபூ தாலிப் அவர்கள் தான்.
இது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஸ்லிம்ல இன்னொரு வார்த்தை இருக்கிறது, வயல் சுருக்க உங்களுக்கு மார்க்க ரீதியில எல்லாம் உதவி செய்தவர்கள் அல்லவா அபூ தாலிப், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டது.
அப்ப புகாரிலே முஸ்லிம்லையும் ரசூல்லா வந்து என்ன சொன்னாங்க, அபு தாலிப்பை பத்தி உங்களுக்காக அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு, உங்களுக்காக வந்து உதவி செஞ்சாரு, அவருக்கு ஏதாவது உங்களுக்கு பயன் தர முடியுமான்னு ரசூல்லாட்ட வந்து கேட்டாங்க அப்படின்னு ஒரு Hadhees வாசிக்கிறார். இதுல இருந்து என்ன தெரிகிறது? அவர் முஸ்லீம் ஆயிட்டாரும் தெரிகிறதுங்கிறார். அந்த புகாரியில மறைச்சிருக்கிற பகுதியை பாருங்க. இதை சொன்ன உடனே யஹூத்துக்கு, அதே யஹூத்துக்குன்னு சொன்ன அது இருக்கான்னு பாருங்க. யஹூத்துக்க யக்லபு லக்கண்டார, அதுக்கு பிறகு கால ஹுவ ஃபீ லஹ்லாஹி மின் நார், அவர் வந்து நரகத்தினுடைய ஆழம் குறைந்த பகுதியிலே இருக்கிறார். லவ்லா அனல கான ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நான் இல்லை என்று சொன்னா நரகத்தினுடைய அதல பாதாளத்தில் அவர் தள்ளப்பட்டிருப்பார், நரகத்தில் தான் இருக்கிறாரு. எனக்கு செஞ்ச ஹெல்ப்புக்காக வேண்டி குறைந்தபட்ச தண்டனை கிடைத்திருக்கே தவிர அவர் முஸ்லிம் இல்லை என்று தெளிவா இருக்கிற ஒரு பார்ட்டை மறைச்சிட்டு அது முஸ்லிம் சொல்லுதுன்னு எவ்வளவு தைரியம் நெஞ்சழுத்தம் வேணும் Hadhees ல. அப்ப புகாரியில் இருக்குன்னு நீங்க வாசிச்சாலுக்க அடுத்ததை ஏன் வாசிக்கல? அடுத்த வரிதான், அடுத்த வார்த்தை தானே. அப்ப உங்களுக்கு சாதகமானது மட்டும் கட் பண்ணிட்டு போய் மக்கள்கிட்ட வைத்தீர்களே ஆனால் இது மோசடியா இல்லையா? அது மாதிரி முஸ்லீம்ல இருக்கு என் சுர்க்க அப்படின்னு முஸ்லீம்ல இருக்குங்கிறாரு, என் சுர்க்கன்னு இருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன சரியா இல்லையா? அது மாதிரி முஸ்லீம்ல இருக்கு என் சுர்க்க அப்படின்னு முஸ்லீம்ல இருக்குங்கிறாரு, என் சுர்க்கன்னு இருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன, நாம் வஜத்துஹு பி ஹம்ராத்தின் நார், நரகத்தினுடைய படுகொலியிலே நான் அவரை பார்த்தேன், அங்கிருந்து அவரை வந்து கொஞ்சம் மேல் பகுதிக்கு, நரகத்துல மேல் பகுதிக்கு நான் கொண்டு வந்தேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து சொல்றாங்களே, அதை மறைத்து விட்டு இப்ப நல்ல சர்ச்சையை நீங்க விளங்கிறேன்னு, அபூ தாலிப் முஸ்லிமா இல்லை அதல்ல சர்ச்சை, Hadhees இல் என்ன விளையாட்டு பண்ணியிருக்கிறார் என்பதுதான் சர்ச்சை. தலைப்பு அதுதான். தலைப்பு என்ன, யார் ஃப்ராட் பண்ணியிருக்கா, யார் பித்தலாட்டம் பண்ணியிருக்கா தலைப்பு. அப்ப Hadhees ல ஒரு கருத்தை வெட்டி விட்டுட்டு
அன்பார்ந்த பெரியோர்களே, முன்னுக்கு பின் ஒரு விஷயத்தை சொன்னாக்கா அது கயமத்தனம் அப்படின்றாக்கா அது இந்த சொல்லுக்கு ஏகபோக சொந்தக்காரர்கள் அவர்கள் தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் காட்டணுமா? அதே போல பாருங்க, இப்போ நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சிறு வைக்கப்பட்டது அப்படிங்கறதெல்லாம் நம்ப முடியாது, அந்த Hadhees சஹீஹா இருந்தா கூட அதை வந்து நம்ம புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க 1986 நஜாத் பத்திரிகை ஆகஸ்ட் இதழ்ல எழுதுறாங்க. ஒரு கேள்விக்கு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக ஒரு ஆலிம் சொன்னாரே, அது உண்மையா? உண்மை என்றால் மன உறுதி உள்ளவர்களையும் அது பாதிக்குமா? இந்த ஷேக் இஸ்மாயில் தொண்டிங்கிறவர் கேட்கிறாருங்க. அதுக்கு பதில் என்ன கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியம் செய்யப்பட்டு அதனால் பாதிக்கப்பட்டார்கள் என்ற செய்தி புகாரி உட்பட பல Hadhees நூல்களில் காணப்படுகின்றது. அது உண்மைதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவ்வாறு ஏற்படுத்தியதன் மூலம் நாம் ஓர் உண்மையை புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படி போயிட்டே இருக்கு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சிறு வைக்கப்பட்டது உண்மைதான் அப்படிங்கறத 1986 சொல்லிவிட்டு இப்ப என்ன செய்யறாங்க, இல்லங்கிறாங்க. அப்ப முன்னுக்கு பின் ஒரு கருத்தை மாத்தி சொன்னா அது கயமத்தனம், அது பித்தலாட்டம் என்றால் இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் ஏகபோக சொந்தக்காரர்கள் அவர்கள் தான்ங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே போல பாருங்க, இப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த நபி ரசூலு இதுக்கெல்லாம் ஒரு வித்தியாசமெல்லாம் கிடையாதுங்க, எல்லாம் ஒண்ணுதாங்க அப்படின்னு இப்ப சொல்லிட்டு இருக்காங்கல்ல. ஆனா 1986 ஆகஸ்ட் நஜாத் பத்திரிகையில ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. நபி ரசூல் வேறுபாடு என்ன, நபிமார்கள் எத்தனை, ரசூல்மார்கள் எத்தனை அப்படின்னு கேள்வி நதீம் Ahmed கேட்கிறாரு, ஆம்பூரை சார்ந்தவர். பதில் என்ன தெரியுமா? முந்தைய சமுதாயத்திற்கு இருந்த சட்டங்களில் சில மாறுதல்களுடன் புதிய சட்டங்கள் கொடுக்கப்பட்டு அனுப்பப்பட்ட இறை தூதரை ரசூல் என்று கூறுகிறோம். ஒரு ரசூல் கொண்டு வந்த சட்டங்கள் மறக்கப்பட்டு விட்ட காலகட்டத்தில் அந்த சட்டங்களுக்கு புத்துயிர் ஊட்ட இறைவனால் அனுப்பப்பட்டவர் நபி எனப்படுவார். இப்போ ரசூல் வேற நபி வேற என்கிற நிலை 1986ல. இப்ப என்ன, அதெல்லாம் வித்தியாசம் இல்ல, எல்லாம் ஒண்ணுதாண்டு. அப்ப முன்னால ஒரு சட்டம் பின்னால ஒரு சட்டம் என்று சொன்னா நிறைய மாத்திக்கிட்டே இருந்தா பித்தலாட்டம் கயமைத்தனம் என்றால் இந்த வார்த்தைகளுக்கு ஏகபோக சொந்தக்காரர்கள் அவர்கள் தான்ங்கிறத அவர்களுடைய இந்த நிலைப்பாட்டின் மூலமாக தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு வார்த்தை சொல்றாங்க, என்ன யாருக்கு தெரிய போகுது, சொன்னா நம்புவாங்க அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு தான் பொருந்து. ஏன் முன்னால ஒரு நிலை பின்னால் நிலை, ஏன் எதை சொன்னாலும் தான் தலையாட்டுறது ஆட்டிருக்காங்கல்ல, அதனால எதை வேணுமான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கொஞ்சமா அல்லாவோட அச்சம் இருந்தா ஏன் மாறிக்கிட்டே இருக்கணும்? இதுக்கு வேற தங்களுடைய இந்த அறியாமைய சரி பண்றதுக்கு இமாம்களை பிடிச்சி இழுத்து கொண்டு வர்றது என்ன, ஷாஃபி இமாம் முன்னால ஒரு சட்டம் பின்னால் ஒரு சட்டம் சொல்லலையா, கதீம் ஜதீத்லாம் இல்லையா அப்படிங்கிறது. இப்படி சொல்லி ஒரு அப்பாவி இளைஞர்களை எல்லாம் ஒரு வகையை ஏமாத்தலாம்னு சொல்லி, கதீம் சொன்னா முன்பு சொன்ன சொல்லு, ஜதீத்னா பின்ன மாற்றி சொல்லு. ஒரு உண்மை வழங்கணுங்க. ஷாஃபி இமாம் முந்தின ஒரு சட்டம் சொன்னாங்கல்ல கதீம்டு, அந்த சட்டம் சொல்லும் பொழுது பின்னால் ஒரு சட்டத்தை மாத்துறாங்கல்ல ஒரு Hadhees ஐ வச்சு, அந்த Hadhees கிடைக்காத நேரங்க அது. ஏன்னா அப்போலாம் எழுத்து வடிவில கித்தாபெல்லாம் கிடையாது. ஒரு ஊருக்கு போவாங்க ஒரு Hadhees, இன்னொரு ஊருக்கு போவாங்க ஒரு Hadhees, முன்னால் ஒரு Hadhees கிடைக்கும், சட்டத்தை சொல்லிடுவாங்க, பயணம் செஞ்சுக்கிட்டே போவாங்க, இன்னும் அதை விட சரியான Hadhees கிடைக்கும், உடனே மாத்துவாங்க. ஆனா இதை மாற்றணும், நிலைய மாற்றம் எடுக்க முடியாது. இப்பொழுது கிடைத்த Hadhees அப்பொழுது அறவே அவர்களிடம் இல்லை, அதனால் அந்த சூழ்நிலை. இப்பொழுது இவர்களுக்கு இந்த நிலையா? முன்னால் ஒரு சட்டம் சொன்னாங்கல்ல, உதாரணத்துக்கு இந்த ரசூலுக்கும் நபிக்கும் ஒரு நிலை, ஒரு சட்டம், ஒரு அர்த்தம், இப்போ அர்த்தம் சொன்னாங்கல்ல, முன்பு அவர்கள் இருந்த நிலைக்கும் இப்பொழுது இவர்களுக்கு நிலைக்கு வித்தியாசம் இருக்குதா? அப்பொழுது ஒரு முடிவை எடுத்த நேரத்துல இப்ப மாத்துறாங்கல்ல, எந்த Hadhees ஐ வச்சு மாத்துறாங்களோ அந்த Hadhees அப்போதும் இருக்கத்தானே செய்தது. 1986ல இல்லாத Hadhees ரெண்டாவது புதுசா வந்துருச்சு, இந்த Hadhees அப்போ இருக்கத்தானே செஞ்சிச்சு. அப்ப அவங்க படிக்கல, அப்ப அறியாமையில இருக்கிறாங்க. அதான் சொல்ல வர்றோம், நீங்க படிக்கலையில, நீங்க படிக்கிற சிலத்தை சொல்லி சட்டம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதனால சில பேர் தவறுக்கு வந்துருவாங்கல்ல. நீங்க 20 வருஷம் கழிச்சு ஒரு சட்டம் மாத்துறீங்க, இப்பதான் உங்களுக்கு Hadhees ஆ கிடைச்சிச்சு, நீங்க படிச்சிருக்கிறீங்க, 20 வருஷம் கழிச்சு இப்பதான் படிக்கிறீங்க. அப்ப உங்களுடைய அறியாமை, இந்த அறியாமையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சட்டத்தை மக்களுக்கு சொல்லணும், எல்லா Hadhees ஐயும் படிக்கணும், தீர்க்கமான முடிவுக்கு வரணும், இதான் சட்டம் சொல்லணும். இல்லைன்னா சும்மா ஒதுங்கி போய்கிட்டே இருக்க வேண்டியதானே. தங்களுடைய அறியாமல் இருக்கக்கூடியவர்கள், பலவீனத்தில் இருக்கக்கூடியவர்கள், 10 வருடத்துக்கு முன்பு ஒரு சட்டம், இப்போ ஒரு கேட்டா இந்த Hadhees கிடைச்சது, கிடைச்சதில்ல, இப்பதான் நாங்க படிச்சோம் சொல்லணும். அப்ப அவ்வளவு இயலாமையில தானே இருக்கிறீங்க. 20 வருஷத்துக்கு பிறகு ஒரு சட்டத்தை படிச்சு புரியுவீங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க நாங்கள் ஆய்வு செய்து மக்களுக்கு சொல்கிறோம் ஏன் சொல்லணும்? இதுதான் எங்களுடைய கேள்விங்கிறத புரிஞ்சுக்கிறோங்க. அதே போல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்கன்னு சொன்னா அதை நாங்களும் மறுக்கலங்க. அதுதான் எதையுமே முழுமையாக புரியணுங்கிறது. இந்த உலகத்தில் என்ன சட்டம்? அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தில் வெளிப்படையில கலிமா சொல்லல, அதன் அடிப்படையிலே தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஆனா மானசீகமான முறையில நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டாங்கிறத இந்த Hadhees அவங்க ஒப்புக்கொண்டாங்க. புகார்ல இருக்குது, வெண்சுருக்க உதவி செஞ்சாங்கலாம் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது இடைஞ்ச வந்தா கோபம் கொள்றாங்க, எவ்வளவு விலைக்க எல்லாம் புகார் முஸ்லிம் அவங்கள ஒப்புக்கொண்டிருக்காங்க. எப்படி உதவி செய்வாங்க? ஒரு Islam எல்லா முஷ்ரிக்குங்களும் ஏற்று நிக்கிற நேரத்துல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனித்து நின்று Islam த்தை சொல்ற நேரத்துல ஒரு பெரிய மனிதர் உதவி செய்கிறார் என்றால் அப்ப மானசீக முறையில் கருத்தை ஆதரிச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்க சொன்னதும் உண்மை, அலி ரலியல்லாஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னதும் உண்மை. அவங்க வெளிப்படையில, ஏன் கடைசி நேரத்தில் கூட வெளிப்படையில கலிமா சொல்லலையில, ஆனா மானசீக முறையில இந்த நிலையில இருந்தாங்கிறத இவங்க சொன்ன Hadhees, நம்ம சொன்ன Hadhees தான், அதை அவங்களும் எடுத்து காட்டிட்டாங்க, அவங்களும் சொல்லி காமிச்சாங்க. என்ன குறைந்த ஒரு வேதனைக்கு கொண்டு வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல என்ன வழங்குத? ஏன்னா காபிரா இருந்தா எவ்வளவுதான் நல்ல காரியம் செஞ்சாலும் பலன் அளிக்குமா நரகத்துல? முஸ்லிமா இருந்தா மூமினா இருந்தா தானங்க பலன் அளிக்கும். இந்த காலத்துல ஒரு நல்ல காரியம் செஞ்சா ஒரு காபிரு இந்த காலத்துல ஒரு நல்ல வணக்கம் செஞ்சாப்புல அது மறுமையில பலன் அளிக்குமா? இப்ப வந்து நரக வேதனை குறைக்கப்பட்டிருக்கா இல்லையா? இது மானசீக முறை நடந்தது, அதுதான் அங்க சப்ஜெக்டே தவிர அதுக்காக வேண்டி முன்னுக்கு பின் முறைலாம் கிடையாது. இதுவும் சரி அதுவும் சரி, அதுதான் முழுமையாக எதையும் பார்க்கணும் அப்படிங்கிறது. அதனால அலி ரலியல்லாஹு சொன்னது தப்பு அப்படி நாங்க சொன்னோமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னது தப்புன்னு நாங்க சொன்னோமா? கிடையாது. அதே போல பாருங்க, கலாலா விஷயத்துல நீங்க சும்மா சொல்லக்கூடாது, அப்படியா இப்படியான்னு சொன்னாங்க. ரெண்டு வசனத்தையும் சொன்னேன், நம்பரை சொன்னேன். முதலாவது சொன்ன வசனத்தை ரெண்டாவது வசனம் மாற்றப்பட்டு எழுதி வச்சிருக்கான்னு சொன்னேன். நீங்க மாற்றப்பட்டுன்னு சொன்னா ஒரு மசாலாவை சொல்லி ஒரு உதாரணத்தை கேட்டு இது சட்டம் என்னன்னு கேட்டேன். என்னமோ பூசி மொழிகிட்டா போனேன். நீங்க தான் Quran நல்லா ஆய்வு பண்ணிருக்கீங்களே, நீங்க தான் சட்டம் சொல்லி இருக்கிறீங்க. அகுல்லி உம்முக்கு பங்கீடு உண்டுன்னு சொல்லுங்க அல்லது இல்லைன்னு சொல்லுங்க. இது தெரியாதா உங்களுக்கு? நான் நம்பர் தான் சொன்னேன், இது தெளிவாக வாசிக்க வேணும். அப்பொழுதுதான் என்ன இது என்ன அவங்க எழுதினதுதான் திருக்குர்ஆனில் கடைசியாக அருளப்பட்ட வசனம் 4.4வது அத்தியாயம் 176 வசனம் தான் என்று பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். புகாரில் இருக்குது. கடைசியாக வசனம் வச்சுக்கிட்டு புதுசா சட்டம் கொண்டு வர்றாங்களாம். எனவே 4வது அத்தியாயம் 176 வசனத்தில் இறுதியாக கூறப்பட்ட சட்டம் 4வது அத்தியாயம் 12வது வசனத்தில் கூறப்பட்ட சட்டத்தை மாற்றிவிட்டது என்பதே சரியாகும். ஏதோ முன்னால ஒரு Hadhees வச்சுக்கிட்டு அது என்ன கடைசியா இறங்குனது தானே.